எல்லாருக்கும் சின்ன வயசுலேருந்து மனப்பாடமாக கற்றுக் கொடுத்த ஒரு சங்கீதம். சங்கீதம் 23ஆம் சங்கீதம் முதலாம் வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த வசனத்திலிருந்து நீங்கள் அநேக செய்திகளை நீங்கள் கேட்டிருக்கலாம், உங்கள் சபையில் கேட்டிருக்கலாம், உங்களுடைய தொலைக்காட்சியிலே அநேக செய்திகள். சின்ன வயசுலேருந்து இது நம்ம நிறைய செய்திகள் கேட்டிருப்போம். ஆனால் அன்றைக்கி ஒரு நாள் நான் உனக்கு அந்த ஒரு நாள் அமர்ந்து நான் இந்த வசனத்தை தியானித்து கொண்டிருந்த பொழுது, ஆங்கிலத்திலே இந்த வசனத்தின் முதல் பகுதியிலே ஐந்தே ஐந்து வார்த்தைகள் கொண்டது தான் அந்த வசனம். The first half it goes like, the Lord is my shepherd. அவ்வளோதான், 5 வார்த்தைகள். நான் 5 வார்த்தைகள் வைத்து 5 நிமிஷத்தில் பேசுகிறேன். இந்த முதலாவது வார்த்தை சொல்லுகிறது த என்கின்ற வார்த்தை. ஆங்கிலத்திலே இந்த த என்ற வார்த்தை எப்பொழுது பயன்படுத்துவார்கள் என்றால், ஒரு காரியத்தை அது ஒன்றுதான் இருக்கிறது என்பதை அவர்கள் பதமாய் சொல்ல விரும்பினால் அந்த வார்த்தை த என்ற வார்த்தையை அதற்கு முன்பதாய் சொல்லுவார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய பெயரை வந்து த ஜோயல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் எத்தனையோ ஜோயல்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். இந்தியாவிலே ஒரு பெரிய ஒரு மலைத்தொடர் ஒன்று இருக்கிறது, அதனுடைய பேர் ஹிமாலயா மலை. அதை பார்த்து சொல்லுவார்கள் த ஹிமாலயஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. த ஹிமாலயஸ்னா இமாலய மலை என்று அது ஒன்று தான், உலகத்திலே அது ஒன்று தான் இருக்குது, த ஹிமாலயஸ். இங்கே இது ஆண்டவருக்கு ஒரு லார்ட் அப்படின்ற வார்த்தைக்கு முன்பதாய் அவர்கள் அ என்ற வார்த்தையை பயன்படுத்தினா என்ன அர்த்தம்னு சொன்னால், பல தேவர்கள் இருக்கிறாங்க, அதுல ஒரு தேவன் நம்ம தேவன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் த லார்ட் என்று பயன்படுத்துகிறோம். அப்படின்னா நம்முடைய தேவன் ஏதோ 33 கோடி தேவர்கள் ஒரு தேவன் அல்ல, நம்முடைய தேவன் ஒருவரே தேவனாயிருக்கிறார். ஹalleluya. He is the only God. அவர் ஒருவரே தேவன். ஒரு மனிதனையும் தேவனையும் வித்தியாசப்படுத்துகிற ஒரு முக்கியமான குணாதிசயம் என்ன தெரியுமா? There is one characteristic that differentiate man from God. அது என்னன்னு சொன்னா, மனிதனால் சில காரியங்களை செய்ய முடியும், ஆனால் தேவனால் எல்லாவற்றையும் செய்யக்கூடும். ஆமென். அதுதான் வித்தியாசமே. நம்ம ஏதோ கொஞ்சம் செய்ய முடியும், ஆனால் தேவன் என்று சொன்னால் அவருக்கு முடியாதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் செய்ய முடியும். நீங்க எதை போய் கேட்டாலும் அவர் எனக்கு முடியாதுப்பா, பக்கத்து ரூம்ல போங்க அப்படின்னு சொல்ல மாட்டாரு. எனக்கு தெரியும், நம்முடைய தேவனிடத்தில் எதை கேட்டாலும் அவர் செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். Because he is the Lord. He is not a God. நான் சொல்றேன், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், probably you are worshiping a God, but I am here to introduce to you the Lord. அவர் ஒருவரே தேவன். ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்பதாய் நான் ஒரு கான்சர்ட், என்னுடைய கான்சர்ட்டுக்கு முன்பதாய் அந்த 2 மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய தொண்டையில் பயங்கர ப்ராப்ளம். என்னால் பேசக்கூட முடியல, பேசினா காற்று தான் வருது, சத்தமே வரல. அப்போது சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை ஒன்று இருக்கிறது, அப்பல்லோ மருத்துவமனை. நீங்களாம் கண்டிப்பாக அந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, இந்த அப்பல்லோ மருத்துவமனைக்கு அங்கே ஒரு பெரிய டாக்டர் ஒருத்தர் இருந்தார், ஒரு ENT specialist. இந்த ENT ஸ்பெஷலிஸ்ட்னா நம்ம எல்லாரும் தெரியும், இயர் நோஸ் த்ரோட், காது மூக்கு தொண்டை, இது 3 தான் அவர் பார்ப்பார், ஸ்பெஷலிஸ்ட் அவர். அவரை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய அப்பாயின்மெண்ட் ஒன்று கிடச்சிது. நல்ல வேலை சீக்கிரமாக கிடச்சிது. அவர் பெரிய டாக்டர்லாம் சொன்னாங்க. சரி, நானும் அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு நானும் அவரை பார்க்குறதுக்கு போனேன். இப்போ என் மனைவி வெளியே உட்காந்துருந்தாங்க, நான் உள்ள ரூமுக்கு போனேன். போனோடனே அவர் என்னை பார்த்த உடனே நான் பேச ஆரம்பிச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டாரு என் பிரச்சனை என்னன்னு. உடனே அவர் கேட்டார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், I am vocalist, நான் சிங்கர், நான் பாட்டு பாடுறேன், கான்சர்ட் வருது. ஓ, நீங்கள் பாடகரா அப்படின்ட்டு சொல்லிட்டு சொன்னார். அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணணும், நீங்கள் லேரிங்காலஜிஸ்ட்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்கள் அவரை போய் பாருங்க அப்படின்னாரு. எனக்கு வந்துச்சு கோவம். வந்தேன் வெளியில் என் மனைவியை பார்த்து சொன்னேன், ஏய் இந்த ஆள் பார்க்குறதே 3, அதில் ஒன்றை உருப்படியாக பார்க்க தெரில, இப்போ என்ன வேணா டாக்டர் இவனுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேறு ஒரு கேடு. அப்போதான் நான் புரிந்து கொண்டேன், இவர்கள்லாம் யாருன்னா they are a doctor, the doctor கிடையாது அவர். இன்னைக்கு இந்த உலகத்தில் ஸ்பெஷாலிட்டி கிளினிக்ஸ் நிறையா இருக்குது. ஏன்னா கண்ணுக்கு தனி மருத்துவமனை, இருதயத்திற்கு தனி மருத்துவமனை, பல்லுக்கு தனி மருத்துவமனை, இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பே பல டாக்டர் கூறு போட்டு வச்சிருக்காங்க. உனக்கு இந்த பிரச்சனை இங்கே வா அப்படி ஒரு ஒருத்தர் அவன் பாருங்க, நீங்கள் மாற்றி போயிட முடியாது. கண் பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்கள் பல் டாக்டர் கிட்ட போனால் பிடுங்கி எடுத்துருவான் கண்ணை. அவனுக்கு வெறுது தெரிஞ்சதே என்னதான், பல்லு பிடுங்க மட்டும் தான் தெரியும். ஏன்னா நம்ம கரெக்டான டாக்டர் கிட்ட போகணும், மாற்றி போனால் ஒன்று, because he is a doctor. ஆனால் நம்முடைய தேவன் அ காட் இல்லை, நம்முடைய தேவன் த லார்ட். அவர் ஒருவரே தேவன். As you're listening, just ask yourself, is your God the Lord? இல்லாட்டி ஏதோ அத்தனை பல தேவன் இருக்குங்க, ஏதோ ஒன்று எங்கள் தேவன். நான் சொல்கிறேன், நம்முடைய தேவன் ஒருவர் தான் சகலவற்றையும் சிருஷ்டித்தவர். அவர்தான் ஒருவரே தேவனாக இருக்கிறார். The Lord is my shepherd. ரெண்டாவது வார்த்தை, Lord is my shepherd. யார் என்னுடைய மேய்ப்பராக இருக்கிறார் என்றால் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். நீ கொஞ்சம் இதை நம்ம யோசிச்சாலே நம்முடைய விசுவாசமே பெரிய அளவில் வந்துடும். பாரு, நம்ம நிறைய வாட்டி யாரை யோசிக்கிறோம்னு சொன்னா, என்னை நடத்துகிறது என் வேலை, என்னை நடத்துகிறது என்னுடைய சம்பளம், என்னை நடத்துகிறது என் பரம்பரை சொத்து, எனக்கு இது இருக்கு அது இருக்கு, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். நான் சொல்றேன், நம்ம உண்மையாய் நம்முடைய விசுவாசம் இன்னும் பெரிதாய் வர வேண்டும் என்றால் நம்ம ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னை நடத்துகிறது ஏதோ ஒரு எம்எல்ஏ இல்லை, எனக்கு மேய்ப்பர் வந்து ஏதோ ஒரு பார்லிமெண்டேரியன் கிடையாது. நான் நினைக்கிறேன் என்னுடைய மேய்ப்பர் யார் என்றால் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமை உள்ளவர் என்னுடைய மேய்ப்பராக இருக்கிறார். நான் சொல்றேன், அவர் என் மேய்ப்பராக இருக்கும்போது நான் எதுக்கு கவலைப்படணும்? இங்க பாருங்க, ஒரு மேய்ப்பனிடத்தில் இருக்கிற ஆடுகள் அவைகள் எதை குறித்துமே கவலைப்படாது. அது உட்காந்து காலையில் உட்காந்து எல்லாம் அப்போ 10 ஆடுகளாக சேர்ந்து உட்காந்து பேசுமா, ஏய் இன்னைக்கு எங்கெல்லாம் தண்ணி குடிக்க போகிறோம், இன்னைக்கு யாரா நம்மளுக்கு புல்லு போட போறா, இன்னைக்கு எந்த மரத்துலேருந்து நம்மளுக்கு காய்கறி வர, அதெல்லாம் அதை பற்றி கவலையப்படாதுங்க. ஏன்னா அதுக்கு தெரியும், காலையில் எழும்புனா மேய்ப்பன் கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடுவார். அதுக்கு தண்ணி வேணுமா மேய்ப்பனுக்கு தெரியும். நான் சொல்கிற ஆடுகள் அதை குறித்து கவலைப்படுவதே இல்லையா. ஒருவேளை அந்த ஆடுகளுக்கு நல்ல மேய்ப்பன் இருப்பான் என்று சொன்னால் அந்த ஆடுகள் தங்களுடைய தேவைகளை குறித்து அவைகள் யோசிப்பதே இல்லை. நான் சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு மிக அதிகமாய் நாம் சோர்ந்து போகிறோம். ஏன்னு சொன்னால் அநேக வேளை நாம் மறந்துடுறோம், நம்ம யார் அழைத்தார் என்பதை மறந்து விடுறோம்.
Who led us thus far, நம்ம மறந்துடுறோம். இத்தனை ஆண்டுகளை நடத்தினார். இங்க பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, அவருடைய வாழ்க்கையில எதை மறந்துட்டாங்கன்னா, எந்த தேவன் தங்களை எகிப்திலிருந்து நடத்திட்டு வந்தார்ன்றதை மறந்துட்டாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவான். ஒரு சின்ன பிரச்சனை, ஏங்க அவங்க எதை மறந்துட்டாங்கன்னா, டேய் ஒரு 430 வருஷமா அடிமைத்தனத்துல இருந்தோமே, எப்படி ஆண்டவர் நம்மளை நடத்திட்டு வந்தாரு, என்ன செங்கடலை பிளந்தார், யோர்தானை பிளந்தார், எரிகோ மதில விழ வைத்தார், இதெல்லாம் மறந்துட்டு டப்புன்னு என்ன யோசிப்பாங்கன்னா, பார் சூழ்நிலையை பார், இனிமேல் இது பண்ண முடியுமா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கதை நம்மளுக்கு. பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையில அவிசுவாசம் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, they never believed the Lord. அவங்க யோசிச்சதெல்லாம் என் சூழ்நிலை, என்னுடைய பலன், இதை தான் பார்த்தாங்க. நான் சொல்றேன், இன்றைக்கு விசுவாசிகளாக இதை யார் வேணா நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். நான் சொல்றேன், நீங்கள் ஒரு தேவன் உங்களுக்கு மேய்ப்பராக இருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. He is a huge God. ஏன்னா அந்த சண்டே ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் ஒரு அழகான ஒரு பாட்டு பாடுவாங்க. My God is so big, so strong and so mighty, there's nothing my God cannot do. So இந்த பாட்டில் வந்து my God is so big, அதெல்லாம் நாங்கள் பாடும்போது எங்களுக்கு சொல்லி எங்கள் டீச்சர் எப்படி பாட சொல்லுவாங்கன்னா, my God is so கத்திக்கிட்டே இருப்போம். எவ்வளோ நேரம் நீ கத்த முடியும் பாடுறா அப்படின்னு. ஸோ அந்த சோ என்ற வார்த்தை எவ்வளோ பெரியவர், அது அந்த கத்திக்கிட்டே இருப்போம். ஸோ நாங்கள் பாடும் my God is so பாடிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ தூரம் நீங்கள் பாடினாலும் அவ்வளவு பெரிய தேவனாய் அவர் இருக்கிறார். அவருக்கு ஒரு லிமிட்டேஷனே கிடையாதுங்க. He doesn't have a limitation. நான் சொல்றேன், அந்த தேவன் உங்களுடைய மேய்ப்பராக இருக்கிறார். Amen. The Lord is my shepherd. நான் ஒரு சபைக்கு போயிருந்தேன். அந்த சபையில் ஒரு 50-60 விசுவாசிகள் இருப்பாங்க. அப்போது அந்த சபையில் நான் பிரசங்கம் பண்ணுறதுக்கு ஏறுறதுக்கு முன்னாடி அந்த பாஸ்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் தங்களுடைய ஊழியத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தார். அப்போது அவர் சொன்னார், இந்த சபையை நான் 30 வருஷம் கஷ்டப்பட்டு கட்டினேன் அப்படின்னு சொன்னார். உடனே நான் பின்னாடி உட்காந்து யோசிச்சேன், ஒருவேளை ஆண்டவர் இதை யோசிச்சா எப்படி யோசிப்பார்? ஆண்டவர் யோசிப்பார், ஏன்பா இந்த சபையை நீ 30 வருஷம் கஷ்டப்பட்டு கட்டினியா, நான் இந்த உலகத்தையே 6 நாள்ல முடிச்சிட்டேன்பா. நம்முடைய லிமிட்டேஷனுக்கும் ஆண்டவருடைய மகத்துவத்தையும் நீங்க பாருங்க. நம்ம சொல்லலாம், அப்பா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் வேலை செஞ்சு நான் இவ்வளோ சம்பாரிச்சேன். ஆண்டு சொல்ற, அப்பா இவ்வளோ வருஷம் சம்பாரிச்சு நீ இவ்வளோதான் சம்பாரிச்சியா, நான் 6 நாள்ல இந்த உலகத்தையே முடிச்சுட்டு 7வது நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன்ப்பா. அவ்வளோ பெரிய தேவனுங்க நம்ம தேவன். நம்முடைய நீங்க என்னதான் நீங்க யோசிச்சாலும் he is beyond human comprehension. அவ்வளோ பெரிய தேவன் நம்முடைய மேய்ப்பரார்கள். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். The Lord is my shepherd. மூன்றாவது வார்த்தை சொல்லுகிறது, the Lord is my shepherd. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருந்தார் அப்படின்னு எழுதல, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருப்பார் அப்படின்னு எழுதல. பட் சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். நான் சொல்றேன், நீங்கள் கடந்து போகிற இந்த பாதையிலே கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார். He is your shepherd. நான் சொல்றேன், அநேக மனிதர்கள் நம்மை நன்மைகளுக்காய் நம்மை நேசிக்கிற அநேக மனிதர்கள் வாழுகிற நாட்களிலே, நம்ம கிட்ட காசு இருந்தா இருக்கிற நம்மை நேசிக்கிற மதிக்கிற மக்கள் இருக்கிற வேளையில, there's a beautiful saying that goes like this: even before you knew that you didn't have money in your wallet, your friend knows it.
நம்ம பாக்கெட்டில் பர்ஸில் காசு இல்லைன்றது நமக்கு தெரியும், நம்ம பக்கத்தில் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சிருமா, ஐயா போண்டி அப்படின்னு. ஆனால் நம்முடைய தேவன் பாருங்க, ஒன்றுமே இல்லாத இருந்த நம்மை பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து இயேசு நம்மை நேசித்தார். He knew us and then he loved us. அநேக வேளைகளில் நம்மளை கண்ட பிறகு அப்புறம் நம்மளை அறிஞ்சு கொள்வாங்க, நம்ம நல்லவனா கெட்டவனா அப்புறம் தான் நம்ம பக்கத்தில் வருவாங்க. ஆனால் தேவன் நம்ம ஃப்ராடுன்னு தெரிஞ்சே பக்கத்தில் வந்தார். இவன் உருப்படாதவன், இவனுக்கு போய் சாவுறோமே அப்படின்னு தெரிஞ்சே தான் வந்தார் ஆண்டவர். He knew all our faults. And அவர் இன்றைக்கும் அவர் உங்கள் மேய்ப்பராக இருக்கிறார். இன்றைக்கும் மேய்ப்பராக இருக்கிறார். அநேக வேளை நம்ம யோசிக்கலாம், ஆண்டவர் பாருங்க என்னை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் என்னை விட்டு விலகிட்டார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். ஒரு தேவ மனுஷன் ஒரு தரிசனத்தை பார்த்தாராம். He had a vision. அந்த தரிசனத்தில் அவர் என்ன பார்த்தாருன்னு சொன்னால், ஒரு பச்சை பசேல் என்ற வயல்வெளிகள் எங்கே பார்த்தாலும், அதுக்கு நடுவில் ஒரு பாதை ஒன்று போய் கொண்டிருந்தது. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இன்பமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கிரீன், எங்கே பார்த்தாலும் செழிப்பு. நடுவில் பார்த்துட்டு இருக்கும்போது அவர் தரிசனத்தில் பார்க்குற ரெண்டு பேர் நடந்து போகிறது போல 4 பாதங்கள் தெரிந்தது. பாத அடிச்சுவடுகள் மாற்றம் தெரிஞ்சு, 2 பேர் நடந்து போகிற மாதிரி தெரிஞ்சு. உடனே ஒரு ஆண்டவர் பார்த்து கேட்டார், ஆண்டவர் என்ன இது, 2 பேர் நடக்கிறாங்க, யார் இந்த 2 பேர் அப்படின்னு கேட்டார். உடனே ஆண்டவர் சொன்னாரா, மகனே ஒன்று நீ, இன்னொன்று நான், நான் உன் கூடவே வரேன்டா அப்படின்னு. இவனுக்கு பயங்கர சந்தோஷம், ஆண்டவர் என் கூட வரீரா. கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. கொஞ்ச நேரத்தில் இந்த பச்சை பசேல் என்று இருந்தவைகள் எல்லாம் மறைய ஆரம்பித்தது. திடீர்னு பார்த்தா எங்கே பார்த்தாலும் பாலைவனம், திடீரென்று எங்கே பார்த்தாலும் வெயில், திடீரென்று எங்கே பார்த்தாலும் வறட்சி. இவர் இந்த அப்படியே இந்த பாதையை பார்க்குறாரு, என்னடா இப்படி எல்லாம் மாறிடுச்சு, சூழ்நிலையெல்லாம் மாறுது அப்படின்னு பார்த்துட்டு திடீர்னு இந்த நடக்கிற இடத்த பார்த்தா 2 பேர் நடந்து போறது போல இருந்த அந்த இடத்துல திடீர்னு ஒருத்தர் மறைஞ்சிட்டாரு. இவர் மாத்திரம் தனியா நடந்து போற மாதிரி ரெண்டே ரெண்டு பாதங்கள் தெரிகிறது. உடனே இவர் பார்த்தார், ஆண்டவரே இவ்வளவு நேரம் 4 பாதங்கள் தெரிஞ்சு 2 பேர் நடந்து போயிட்டு இருந்தோம், இப்ப பாருங்க நீங்க என்னை தனியா விட்டுட்டு போயிட்டீங்க, நான் பாருங்க தனியா நடந்து போறேன், நல்ல பச்சை பசேல் இருந்த பொழுது என் கூட வந்தீங்க, இப்ப பாருங்க நான் கஷ்டப்படுற நேரத்துல தனியா விட்டுட்டீங்க பாருங்க ஆண்டவரே அப்படின்னு. அப்ப ஆண்டவர் சொன்னாரா, மகனே அந்த பச்சை பசேல் என்று செழிப்பான நேரத்துல நம்ம 2 பேர் நடந்து போனது உண்மைதான். ஆனால் இப்பொழுது இந்த வேதனையான சூழ்நிலை, வறட்சியான சூழ்நிலை, தாகத்தின் சூழ்நிலை, இந்த நேரத்துல நீ நடக்க முடியாமல் சோர்ந்து போன பொழுது நான் உன்னை தூக்கி கொண்டு உன்னை என் தோள் மேல வச்சுட்டு நான் நடந்து போனேன்டா. நீ பார்க்கிறது உன்னுடைய பாதடி இல்லை, என்னுடைய பாதடி, நான் உன்னை சுமந்து கொண்டு போனேன். நான் சொல்றேன், கர்த்தர் நம்மை சுமந்து செல்லுகிற தேவன். மனிதர்கள் கைவிட்டாலும் அவர் நம்மை ஒரு நாளும் கைவிடாத தேவன், நம்மை சுமக்கிற தேவன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் நிச்சயமாய் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால தான் இயேசு பரமேறி செல்லும் பொழுது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் ஆக்சுவலா சீஷர்களெல்லாம் விட்டுட்டு போறாரு. ஆனா அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன். அவர் பிரசன்ட் கண்டினியூஸ்ல பேசுறார் ஆண்டவர். ஐ ஆம் வித் you. யார் வரணும் போறாரு, இவங்க பார்க்க ஆண்டவர் போறீரே போய், ஆண்டவர் சொல்றார், ஐ ஆம் வித் you பா, you don't worry about it, நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களோட கூட இருக்கிறேன்.
நான் சொல்றேன், அதை தேவன் ஒருவர் மாத்திரம்தான் சொல்ல முடியும். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். Hallelujah. The Lord is my shepherd. ஐந்தாவது வார்த்தை முடிச்சுட்டு அப்புறம் நாலாவது வார்த்தைக்கு வருவோம். ஐந்தாவது வார்த்தை ஆங்கிலத்தில் the Lord is my shepherd. கர்த்தர் யாராய் இருக்கிறார் என்றால் என் மேய்ப்பராய் இருக்கிறார். உண்மை இந்த வார்த்தையை நீங்க ஆழமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆண்டவருக்கு எத்தனையோ பட்ட பெயர்கள் இருக்குங்க. ஆண்டவரை நீங்க எப்படி டிஸ்கிரைப் பண்ணலாம். He is the King of Kings, He is the Lord of Lords. அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, சகலவற்றையும் படைத்தவர், சர்வ வல்லமை உள்ள தேவன், யெகோவா ரஃபா, யெகோவா யிரே. இப்படிலாம் நீங்க ஆண்டவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஆனா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை நம்மளாம் சாதாரண மக்களுங்க, யாராவது நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லி உங்க கம்பெனி இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். இப்போ நம்ம மத்தியில் இந்த சகோதரர் வந்திருக்கிறார், இவர் ஒரு 4 ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார் இப்படின்னு சொன்னா நம்மளுக்கு கோவம் வருமா வராதா? We always want to have the biggest recognition. ஆனா எங்க ஆண்டவர் பாருங்க, இந்த வசனம் ஆரம்பிக்கும் போது the Lord அப்படின்னு ஆரம்பிக்குது. அதாவது அவ்வளோ பெரிய ஒரு தேவன் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு சொல்லல ஜெர்மனியோடைய சான்சலர் அப்படின்னு சொல்லல, இவ்வளோ பெரிய தேவன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அப்படின்னு சொல்லல, இவ்வளோ பெரிய தேவன் உலகத்திலே பெரிய பணக்காரர் இப்படிலாம் சொல்லல. இப்படி ஆரம்பிக்கும் போது த லார்ட் பெரிய தேவன் யாரா இருக்கிறார்னா மேய்ப்பரா இருக்கிறார். இந்த தாவீது பாருங்க, இதை எழுதின தாவீதுக்கு நல்லா தெரியும், அந்த காலத்துல மேய்ப்பர்களை யாரும் மதிக்கவே இல்லைங்க. தாவீதுக்கே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. தான் ஒரு மேய்ப்பன் என்ற ஒரு காரணத்தை அவங்க அப்பாவே மறந்துட்டார் அவனை. எங்கடா பசங்க அப்படின்னு கேட்டா தாவீதே மறந்துட்டாங்க, மற்ற எல்லா பசங்களும் நிறுத்திட்டாங்க, யாரையுமே செலக்ட் பண்ணல. அப்போ கூட ஞாபகம் வரல, ஐயோ இன்னொருத்தன் ஒருத்தர் இருக்கிறானே அது கூட ஞாபகம் வரல. சாமுவேலே கேட்கிறாருப்பா வேற ஒரு பையன் இருக்கிறானா அப்படின்னு. ஓ ஆமா ஒருத்தர் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அவ்வளோதான் மதிச்சாங்க அவனை. ஏன்னா மற்ற அண்ணனுங்களாம் ஆர்மியில் இருந்தாங்க பாருங்களேன், அவனுக்குலாம் பெரிய கெத்து. ஆனால் மேய்ப்பன் அவன் மேய்ப்பன். ஆனால் அந்த மேய்ப்பன் எழுதுறான், கர்த்தர் யாருன்னா என் மேய்ப்பர். ஏன்னா அவனுக்கு தெரியும் ஒரு மேய்ப்பன் யார் என்றால் ஆடுகளை ஒரு இடத்துல மேய விட்டு அவன் வேற இடத்துல சுத்திட்டு இருக்கவர் இல்லை. ஒரு மேய்ப்பன் அந்த ஆடுகளோட இருக்கிறார். He stays. ஒரு மேய்ப்பன் யார் என்றால் ஆண்டவர் சொன்னார், ஒரு நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறான். He gives his life. இதை வந்து ஆண்டவர் சொல்லிட்டு மட்டும் போல, அதை உங்களுக்காய் எனக்காய் செய்தார். அண்ணே, அக்கா, அங்கிள், ஆண்டி, தம்பி, தங்கச்சி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். நான் சொல்றேன், இந்த உலகத்திலே ஒரே ஒரு மனிதர் தான் உனக்காய் ஜீவனை கொடுத்தார். He gave his life. நல்லவர்களுக்காக ஒருவேளை இந்த உலகத்தில் ஜீவனை கொடுக்க அநேகர் இருக்கலாம், ஆனால் பாவிகளுக்கு ஜீவனை கொடுத்த ஒரே ஒருவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அந்த சிலுவையின் அன்பு இன்றைக்கும் உன்னை தொட்டு கொண்டிருக்கிறது. அவர் உனக்காய் மரித்தார், ஏனென்றால் அவர் உன் மேய்ப்பனாய் இருக்க விரும்பினார். இன்றைக்கு இந்தியாவிலே நான் அநேக மனிதர்களை பார்த்திருக்கிறேன். கால்நடையா நடந்து போவாங்க.
பல மைல்கள் நடப்பாங்க, செப்பல் கூட போடாமல் நடந்து போவான். தலையில் பெரிய பாரத்தை தூக்கிட்டு நடந்து போவாங்க. அவங்களெல்லாம் நான் கேட்டிருக்கேன், எங்கடா போறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நான் என் கடவுளை தேடி போகிறேங்க, மலைக்கு போகிறேன், நதிக்கு போகிறேன், நான் தேடி கடவுளை தேடி போகிறேன். நான் அவர்களெல்லாம் பார்த்து சொல்லுவேன், ஏன்பா நீங்கள்லாம் உங்கள் கடவுளை தேடி நீங்கள் போகிறீங்க, ஆனால் எங்கள் கடவுள் என்ன தேடி வந்தார்யா, அவர் எனக்கா வந்தார்யா. அவர் ஏதோ வந்துட்டு இங்கே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வரல. இயேசு நினச்சிருந்தா அன்னைக்கு ரோம சாம்ராஜ்யத்தை தவிடுபடி ஆகியிருக்கலாம். He had so much influence. ஒரு வால் போஸ்ட் இல்லை, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை, ஒரு நோட்டீஸ் கிடையாது. இன்றைக்கி எத்தனையோ வால் போஸ்ட் அடிச்சு நோட்டீஸ் அடித்தாலும் கூட்டம் வர மாட்டேங்குது. ஆனால் இயேசு காலத்தில் ஒரு டிவி கிடையாது, ஒரு சேனல் கிடையாது, ஒரு ப்ரொமோஷன் கிடையாது, ஒரு யூடியூப் கிடையாது, ஒரு Facebook கிடையாது. இயேசு கரையை தாண்டதுக்குள்ள ஓடி வரானுங்க. He was like the most popular man. ஆனால் அந்த தேவன் யாராக இருக்க விரும்பினார் என்றால் உங்கள் மேய்ப்பராக இருக்க விரும்பினார். He wants to be right where you are, தம்பி. இன்றைக்கு ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார். God wants to speak to you right away. அவரை உன்னுடைய மேய்ப்பராய் ஏற்றுக்கொள். இன்றைக்கு அநேக தெய்வர்களை பார்க்க போகிறார்கள். அவன் போகும்போது பக்தனா போறான், திரும்பி வரும்போதும் பக்தனா தான் வரான், அவ்வளவுதான். அங்கேயே பார்க்கணும், தூரத்தில் கடவுளை பார்த்தோன்னே தள்ளி விட்டுருவானுங்க, அவ்வளோதான். நீ ஒரு செகண்ட் பார்க்கறதுக்குள்ள ஒன்று முடிஞ்சிச்சு கதை, அவ்வளோதான், ஒரு டேர்ன் முடிஞ்சு. இதுக்கு எத்தனை நாளும் நடந்து போகிறாங்க. 10 நாள் நடந்து போயிட்டு 3 நாள் க்யூவில் நிற்கிறாங்க. 3 நாள், you won't believe, 3 நாள் லைனில் நிற்கிறாங்க. எதுக்குன்னா 2 செகண்ட் பார்க்கறதுக்கு. நீ இப்படி பார்க்கறதுக்குள்ள தள்ளி விட்டுருவான், அவ்வளோதான். இவன் எப்படி போனா பக்தனா போயிட்டு பக்தனா வந்தான். ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் தேவனை அண்டி கொண்டீர்கள் என்றால் உங்களை அவர் பக்தனா இல்லை, உங்கள் பிள்ளையை அவர் ஏற்றுக்கொள்கிறார். You are his child. எந்த தேவனுங்க தங்களை பிள்ளையா ஒரு சாதாரண மனுஷனை ஏற்றுக்கொள்ள முடியும்? வானத்தையும் பூமியும் படைச்ச ஒருத்தர் தகுதியே இல்லாத நம்மை பார்த்து பிள்ளையாய் அழைக்கிறார். அந்த பிள்ளையாய் நீ வாழு தம்பி. கடைசி வசனம், கடைசி வார்த்தை சொல்லுகிறது, The Lord is my shepherd. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். வேதம் சொல்ல கர்த்தர் எங்கள் மேய்ப்பர்னு சொல்லல, கர்த்தர் எங்கள் சபையின் மேய்ப்பர் சொல்ல, கர்த்தர் எங்கள் குடும்பத்தின் மேய்ப்பர்னு சொல்ல. இதெல்லாம் ரொம்ப ஈஸி. நான்லாம் அப்படிதான். எங்கள் சர்ச்சுக்கு கடவுள் மேய்ப்பர் சூப்பர், எங்கள் அப்பா குடும்பம் எல்லாம் கர்த்தர் தான் மேய்ப்பர். எனக்கு அது பார்ப்போம். I did not have a personal encounter. ஆண்டவர் ஏதோ கும்பலுக்கு தேவன் இல்லை, நாங்கள் அப்படியே கூட்டமாக வரோம். God doesn't like multitudes. He doesn't want a relationship that comes out of multitudes. கும்பலோட வரதில்லை. ஆண்டவர் எப்படி எதிர்பார்னா தனிப்பட்ட விதத்தில். He wants a personal touch. He wants a personal encounter. நான் லயோலா கல்லூரியில் படித்து கொண்டிருந்தேன். அப்போ எங்கள் ஹாஸ்டலில் ஒரு பெரிய பிரச்சனை.
ஹாஸ்டலில் சாப்பாடு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை. என்ன பண்ணிட்டாங்க, ஹாஸ்டலில் இருக்கிற பசங்க எல்லாம் ஹாஸ்டலில் கிச்சனுக்குள்ளே போய் அடுத்த நாளைக்கு வைத்திருந்த தோசை மாவு எல்லாத்தையும் கீழே கொட்டி விட்டு ஃபுல்லாக அராஜகம், ஹாஸ்டலே நாசம் பண்ணிட்டு ஹாஸ்டல்லேருந்து நடந்து வராங்க பிரின்சிபல் ஆஃபீஸுக்கு. அதாவது எங்கள் பிளாக்லாம் தாண்டி தான் பிரின்சிபல் ஆஃபீஸ் போகணும், மெயின் பிளாக் தாண்டி தான். ஒரு பெரிய கூட்டம், ஒரு 600 பேர்கிட்ட எல்லாம் கத்திட்டு வரானுங்க, பிரின்சிபல் ஒழிக, பிரின்சிபல் ஒழிக, லாயலா காலேஜ் ஒழிக, இப்படிலாம் கத்திட்டு வரானுங்க. நாங்களாம் பாருங்க என்ன பிரச்சனை அப்படின்ட்டு இடி கத்திட்டே வந்தாங்க பாருங்க. அப்படி ஒரு பெரிய கூட்டம் வந்து உடனே அந்த அவங்க வர்ற வழியில் எங்கள் டீன் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கார், அவர் வந்து அந்த கேத்தலிக் ஃபாதர், அவர் வந்து காலேஜ் ஆள். இவர் பார்த்தாருன்னா ஒரு பெரிய கூட்டம் வருது அப்படின்ட்டு அவரு, நாங்களாம் யோசிச்சுட்டு இவர் என்ன பண்ண போறாரு, கத்த போறாரு, இவர் திட்ட போறாரு, துரத்த போறாருன்னு நினைச்சோம். பார்த்தா அவர் ஒண்ணுமே பண்ணல. இவர் என்ன பண்ணாரு தெரியுமா, ஃபர்ஸ்ட் ரோல சேர்ந்துக்கிட்டு அவரும் கத்திக்கிட்டே வந்தார், பிரின்சிபல் ஒழிக, காலேஜ் ஒழிக. எங்களுக்கெல்லாம் புரியவே இல்லை, எதுக்குடா இவர் ஏன்டா கத்திக்கிட்டு இருக்காரு. அவனுங்க பயங்கர உற்சாகமாயிட்டானுங்க. 600 பசங்க ஃபாதரே நம்ம கட்சிடா அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டு எங்க வந்துட்டாங்கன்னா பிரின்சிபல் வாசலுக்கு வந்தாச்சு, பிரின்சிபல் ஆஃபீஸ்க்கு. பிரின்சிபல் ஆஃபீஸ் வாசல் வந்த உடனே இவர் டப்புன்னு திரும்பினார். திரும்பிட்டு, தம்பி இங்க பாருங்க, நம்ம 600 பேர் இருக்கோம், இங்கே 600 பேருக்கு உள்ள இடம் கிடையாது, பிரின்சிபல் ஆஃபீஸ் ரொம்ப சின்னது, அதனால் என் கூட ஒரே ஒருத்தன் வாங்க, நம்ம போய் பிரின்சிபல்கிட்ட பேசுவோம். 2 நிமிஷம், ஒரு பயம் கிடையாது அங்கே. ஏன்னா கும்பலாக கத்துறதுக்கு ரெடி, தனியாக போனால் தெரியும் காலேஜில் அவனை ஒரு வழி பண்ணிடுவானுன்னு தெரியும். ஒருத்தன் கிடையாதுங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை கும்பலாக தேடுறதுக்கு ஆசை. ஆண்டவர் கேட்குறப்பா தனியாக வாப்பா, come just as you are. இன்னைக்கு ஆண்டவர் தனிப்பட்ட உறவை தேடுகிறார். And he wants you just as you are. நான் சொல்கிறேன், ஆண்டவர் நம்முடைய எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? நீ எவ்வளோ பெரிய பாவியாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய துரோகியாக இருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் நீ செஞ்சிருக்கலாம், நீயே உன்னுடைய பாவத்தை கழுவுறதுக்கு எத்தனையோ வழிகளை நீ தேடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை அழைக்கிறார், ஜஸ்ட் கம். அவரோடு ஒரு தனிப்பட்ட உறவை ஆண்டவர் தேடுகிறார். Just come just as you are and just say, Lord, I need you in my life. ஆண்டவரிடத்தில் பொன்னையோ, உன்னிடத்திலே பணத்தையோ, உன்னிடத்தில் வெள்ளியோ, உன்னிடத்தில் எந்த ஒரு ஆஸ்தியும் அவர் கேட்கவில்லை. அவர் கேட்கிறதெல்லாம் உன் இருதயத்தை தான். உன்னுடைய சமாதானம் இல்லாத உன்னுடைய இருதயத்திலே, வேதனை நிறைந்த இருதயத்திலே ஆண்டவர் புதிய ஒளியை தருவதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். என் வாழ்க்கையில் நான் 23 வயசுல என்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே என் இருதயத்துக்குள்ள வாங்க. அது வரைக்கும் ஒரு பாஸ்டருடைய பையனா, ஒரு சர்ச்சிலேயே வளர்ந்த பையனா, ஆண்டவரை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். எங்கள் சர்ச்சில் 3 சர்வீஸ் நடந்துச்சு. Sunday morning first service, second service, third service எல்லாம் அட்டன் பண்ணேன். தேர்ஸ்டே bible study அட்டன் பண்ணேன், ஈவினிங் சர்வீஸ் அட்டன் பண்ணேன். சாட்டர்டே காலைல ஃபாஸ்டிங் ப்ரேயர் அட்டன் பண்ணேன், சாட்டர்டே ஈவினிங் ப்ரேயர் அட்டன் பண்ணேன். நான் நினைக்கிறேன் நான் அட்டன் பண்ணாத ஒரே ப்ரேயர் சிஸ்டர்ஸ் ப்ரேயர் தான் நினைக்கிறேன். விட்டுருந்தா அதுக்கும் போயிருப்பேன். எல்லாம் அட்டன் பண்ணியாச்சு. That did not bring a relationship.
ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் என்றைக்கு நான் என் தனிப்பட்ட வாழ்க்கையிலே நான் தனிப்பட்ட விதமாக ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, இவ்வளோ நாள் நான் யாருக்கு பையனாக வாழ்ந்தேன்னா, பாஸ்டர் தாமஸ் ராஜ்னு ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார், அவருக்கு பையனாக வாழ்ந்தேன். ஆனால் இன்றைக்கு நான் உம்முடைய பிள்ளையாய் வாழ போகிறேன். என்னுடைய அப்பாக்காக இல்லை, என்னுடைய சபைக்காக இல்லை, என் குடும்பத்துக்காக இல்லை, நான் உம்மை என்னுடைய தனிப்பட்ட ரட்சகராய் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் சொல்கிறேன், அன்றைக்கு என் ஜீவனை ஒப்பு கொடுத்தேன். 23 வயசுல ஆண்டவர் என் கரத்தை பிடித்தார். இன்றைக்கு வரைக்கும் என் கரத்தை விடவே இல்லைங்க. அவர் நல்லவராக இருக்கிறார். நான் முடிக்க போகிறோம். ஒருவேளை இந்த தொலைக்காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இதுவரை இயேசுவோடு எந்த ஒரு தனிப்பட்ட உறவும் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். நமக்கு 4 நிமிடங்கள் இருக்கிறது. This 4 minutes might be the most important 4 minutes of your life. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் முடிக்கிற நேரத்தில் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, நான் ஒரு வார்த்தையை கேட்டேன். இதுவரை எந்த ஒரு தெய்வமும் இந்த காரியத்தை செய்ததில்லை. எல்லா தேவர்களும் வானத்திலே வாழுகிறார்கள், வானத்திலே அரசாட்சி செய்கிறார்கள், வானத்திலிருந்தே சொல்லுகிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள், அப்படிதான் சொல்றாங்க. ஏதோ ஒரு அறையிலே வாழுகிறார், மலையிலே வாழுகிறார், அங்கே வாழுகிறார், எத்தனையோ காரியங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நான் ஒரு தெய்வத்தை கேட்டேன். இந்த தெய்வம் எனக்காய் இறங்கி வந்து என்னோடு கூட இருக்கிற ஒரு தெய்வம், என்னோடு பேசுகிற தெய்வம், என்னை நடத்துகிற தெய்வம், என் மேய்ப்பனாய் இருக்கிற ஒரு தெய்வம். இந்த தேவனுக்கு என்னுடைய இருதயத்தை நான் கொடுக்க விரும்புகிறேன். அவரை பற்றி நான் அதிகம் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் விரும்பினால் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் கண்களை மூடி நீங்கள் ஆண்டவர்கிட்ட இந்த சின்ன ஜெபத்தை செய்யுங்க. எனக்கு பின்பதாய் நீங்கள் சொல்லுங்கள், அன்புள்ள இயேசுவே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி. எனக்காய் நீர் பேசிய இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இது வேறு யாருக்கும் அல்ல, இந்த வார்த்தை எனக்கு. நான் உம்மை நம்புகிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன். உம்முடைய பிள்ளையாய் என்னை ஏற்றுக்கொள்ளும். என்னுடைய பாவங்களை மன்னித்து, என்னுடைய அக்கிரமங்களை மன்னித்து, உம்முடைய பிள்ளையாய் என்னை ஏற்றுக்கொள்ளும். எனக்கு பரலோக பாக்கியத்தை எனக்கு தாரும். என் இருதயத்திலே சமாதானத்தை தாரும். உம்மை நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய சிலுவையை நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய மன்னிப்பை நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய உயிர்த்தெழுதலை நான் விசுவாசிக்கிறேன். உம்மோடு கூட நானும் பரலோகத்திலே வாசம் பண்ண என்னை உம் பிள்ளையாய் மாற்றும். ஆமென். என்னை உம் கையில் படைத்தேன் முழுவதுமா, என்னையும் பயன்படுத்தும். ஓ, என்னை உம் கையில் படைத்தேன் முழுவதுமாய், என்னையும் பயன்படுத்தும்.
குயவன் நீ களிமண்ணானும் சித்தம் நிறைவேற்றுமே. ஓ குயவன் நீ களிமண்ணானும் சித்தம் நிறைவேற்றுமே. என்னை உம் கையில் படைத்தேன் முழுவதுமாய், என்னையும் பயன்படுத்தும். என்னை உம் கையில் படைத்தேன் முழுவதுமாய், என்னையும் பயன்படுத்தும். அன்புள்ள இயேசுவே, இந்த கேட்ட வார்த்தைக்காய் நன்றி. எங்களை தொடர்ந்து நீர் பயன்படுத்தும், உமக்காய் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.